எஸ்தர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்குமுள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்ட அஹாஸ்வேர்வின் நாட்களிலே சம்பவித்ததாவது ராஜாவாகிய அகாஸ்வேரு சூசான் அரண்மனையில் இருக்கிற தன் ராஜ்யத்தின் சிங்காசனத்தின் மேல் வீச்சிருந்தான் அவன் தன் ராஜ்யபாரத்தின் மூன்றாம் வருஷத்திலே தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான் அப்பொழுது பெர்சியா தேசங்களில் உள்ள மகத்தானவர்களும் நாடுகளின் அதிபதிகளும் பிரபுக்களும் அவன் சமூகத்தில் வந்திருந்தார்கள் அவர் தன் ராஜ்யத்தின் மகிமையான ஐஸ்வர்யத்தையும் தன் மகத்துவத்தின் சிறந்த பிரதாபத்தையும் அநேக நாளாகிய நூற்றி எண்பது நாளளவும் விலக செய்து கொண்டிருந்தான் அந்த நாட்கள் முடிந்த பின்போது ராஜா சூசான் அரண்மனையில் வந்திருந்த பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமல்ல சமஷ்ட ஜனங்களுக்கும் ராஜா அரண்மனையை சேர்ந்த சிங்கார தோட்டத்திலுள்ள மண்டபத்தில் ஏழு நாள் விருந்து செய்வித்தான் அங்கே வெண்கல தூண்களின் மேலுள்ள வெள்ளி வளையங்களில் மெல்லிய நூலும் சிவப்பு நூலுமான கயிறுகளால் வெள்ளையும் பச்சையும் இள நீளமாகிய தொங்கு திரைகள் விதானித்திருந்தது சிவப்பும் நீலமும் வெள்ளையும் கற்புமான கற்கள் பதிந்திருந்த தளவரிசையின் மேல் பொற்சரியையும் வெள்ளி சருகையுமான மெத்தைகள் வைக்கப்பட்டிருந்தது பொன்னால் செய்யப்பட்ட நானாவித பாத்திரங்களிலே பானம் கொடுக்கப்பட்டது முதல் தரமான திராட்சரசம் இராஜஸ்திதிக்கு ஏற்க பரிபூரணமாய் பரிமாற்றப்பட்டது அவரவருடைய மனதின்படியே செய்யலாம் என்று ராஜா தன் அரண்மனையின் பெரிய மனுஷருக்கெல்லாம் கட்டளையிட்டிருந்தபடியினால் முறைப்படி பானம் பண்ணினார்கள் ஒருவனும் பலவந்தம் பண்ணவில்லை ராஜஸ்திரியாகிய வஸ்தியும் ராஜாவாகிய அகாஸ்வீர்வின் அரண்மனையிலே ஸ்திரீகளுக்கு ஒரு விருந்து செய்தாள் ஏழாம் நாளிலே ராஜா திராட்சரத்தினால் கதிப்பாய் இருந்த போது மகாரூபவதியாயிருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்திரியின் சௌந்திரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜகிரீடம் தரிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று ராஜாவாகிய அஹாஸ்வீர்வின் சமூகத்தில் சேவிக்கிற மெகுமான் பிஸ்தா அற்போனா பிக்தா அபக்தா செய்தார் கர்காஸ் என்னும் ஏழு பிரதானிகளுக்கும் கட்டளையிட்டான் ஆனாலும் பிரதானிகள் மூலமாய் ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி வரமாட்டேன் என்றால் அப்பொழுது ராஜா கடும் கோபமடைந்து தனக்குள்ளே மூர்க்க வெறி கொண்டான் அச்சமயத்தில் ராஜ சமூகத்தை தரிசிக்கிறவர்களும் ராஜ்யத்தின் முதல் ஆசனங்களில் உட்கார்கிறவர்களுமான கஷேனா சேத்தார் அத்மாதா தஷிஸ் மேரேஸ் மர்சேனா மெமுஹான் என்னும் பெர்சியர் மேதியருடைய ஏழு பிரபுக்களும் அவன் சமீபத்தில் இருந்தார்கள் ராஜா நியாயப்பிரமாணத்தையும் ராஜ நீதியையும் அறிந்தவர்களிடத்தில் பேசுவது தனக்கு வழக்கமான காலாகால வர்த்தமானங்களை அறிந்த பண்டிதர்களை நோக்கி ராஜாவாகிய அகாஸ் வேறு பிரதானிகள் மூலமாய் சொல்லி அனுப்பின கட்டளையின்படி ராஜஸ்திரீயாகிய வஸ்தி செய்யாமல் போனது நிமித்தம் தேச சட்டத்தின்படி அவளுக்கு செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான் அதற்கு மெமுஹான் ராஜாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்னே பிரதியுத்திரமாக ராஜஸ்திரியாகிய வஸ்தி ராஜாவுக்கு மாத்திரமல்ல ராஜாவாகிய வைய அகாஸ்வேர் சகல நாடுகளிலும் உள்ள சகல பிரபுக்களுக்கும் சகல ஜனங்களுக்கும் கூட அநியாயம் செய்தாள் ராஜாவாகிய பைய ராஜஸ்திரியாகிய வஸ்தியை தமக்கு முன்பாக அழைத்து வர சொன்னபோது அவள் வரமாட்டோம் என்கிற செய்தி எல்லா ஸ்திரீகளுக்கும் பிரசித்தமானாள் அவர்களும் தங்கள் புருஷரை தங்கள் பார்வையில் அற்பமாய் எண்ணுவார்கள் இன்றைய தினமே பெர்சியாவிலும் ஏரியாவிலும் உள்ள பிரபுக்களின் ஸ்திரீகள் ராஜஸ்திரீயின் செய்தியை கேட்கும் போது ராஜாவின் பிரபுக்களுக்கெல்லாம் அப்படியே சொல்லுவார்கள் மிகுந்த அசட்டையும் எரிச்சலும் விளையும் ராஜாவுக்கு சம்மதியாய் இருந்தால் வஸ்தி இனி ராஜாவாய அகாஸ்வேருக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவளுடைய ராஜ மேன்மையை அவளை பார்க்கிறோம் ஒத்துமையாகிய மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக என்றும் அவரால் ஒரு கட் ராஜ கட்டளை பிறந்து அது மீறப்படாதபடிக்கு பெர்சியாவுக்கும் மேதியாவுக்கும் உரிய தேச சட்டத்திலும் எழுதப்பட வேண்டும் இப்படி ராஜா தீர்த்த காரியம் தமது விஸ்தீரணமான ராஜ்யம் எங்கும் கேட்கப்படும் போது பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமல்ல எல்லா ஸ்திரீகளும் தங்கள் புருஷரை கணம் பண்ணுவார்கள் என்றான் இந்த வார்த்தை ராஜாவுக்கும் பிரபுக்களுக்கும் நலமாய் தோன்றினதினால் ராஜா மெமுஹாண்டிய வார்த்தையின்படியே செய்து எந்த புருஷனும் தன் வீட்டுக்கு தானே அதிகாரியாக இருக்க வேண்டும் என்றும் இதை அந்தந்த ஜனங்களுடைய பாஷையிலே பிரசித்தம் பண்ண வேண்டும் என்றும் அந்தந்த நாட்டில் வழங்குகிற அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசுகிற பாஷையிலும் ராஜாவின் சகல நாடுகளுக்கும் கட்டளை எழுதி அனுப்பினான் எஸ்தர் முதலாம் அதிகாரம் முடிந்தது